ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஸ்ரீ சாயி சத்சரித பாராயணம். திரு we Tagore, Anandrao Pandankar, பண்டரிபுரத்து வக்கீல் ஆகியோரின் கதைகள். இவ்வத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர டாகூர், பூனேவை சேர்ந்த ஆனந்தராவ் பாண்டன்கர், பண்டரிபுரத்தைச் சேர்ந்த ஒரு வக்கீல் ஆகியோரின் கதைகள் ஹேமட் பந்த் விவரிக்கிறார். இந்த கதைகள் எல்லாம் நிறைந்த சுவையானவை. அவைகளை மிகவும் கவனத்துடன் கற்று கிரகித்துக் கொண்டால் வாசகர்களை அது ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும். முன்னுரை. முற்பிறவிகளில் சேகரித்த நல்வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள நமது நல் அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிகோலி. அதனால் பயன் எய்தும்படி செய்கின்றது என்பது பொதுவான நியதியாகும். இந்நியதியின் விளக்கமாக ஹேமட் பந்த் தமது சொந்த நிகழ்ச்சியை எடுத்து காண்பிக்கிறார். பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்திராவில் பல ஆண்டுகளாக அவர் ஒரு ரெசிடென்ட் மாஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். பீர் மௌலானா என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார். பல இந்துக்கள், பார்சியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம். இனூஸ் என்ற பெயர் கொண்ட அவருடைய முஜாவர் இரவும் பகலும் பலமுறை அவரை சென்று தரிசிக்கும் போது ஹேமட் பந்தை வற்புறுத்தி வந்தார். ஆனால் என்ன காரணத்தாலோ அவரால் பீர் மௌலானாவை தரிசிக்க முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது. ஷிர்டிக்கு அவர் அழைக்கப்பட்டார். அவர் அங்கேயே சாயிபாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார். துரதிருஷ்டம் உள்ளவர்கள் முனிவர்களின் இத்தொடர்பை பெறுவதில்லை. அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அதை பெறுகிறார்கள். நினைவுக்கும் எட்டாத பழங்காலத்திலிருந்து இவ்வுலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள் இருந்து வந்திருக்கின்றன. வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தம்மை தாம் தோற்றுவித்துக் கொண்டு தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள். வெவ்விடங்களில் செயலாற்றிய போதும் அவர்கள் அனைவரும் ஒருவரே ஆவர். அனைத்தும் வல்லம் பரம்பொருள் என்கின்ற பொதுவான ஆணையுரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்திவையுடன் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் தத்தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும். தேவை ஏற்படும் போது பிறிதொருவரின் வேலையை நிறைவு செய்கிறார்கள். இதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்படுகிறது. திரு டாகூர் பி ஏ என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா. அவர் ஒருமுறை ஒரு சர்வ கோஷ்டியுடன் பெல்காமுக்கு அருகிலுள்ள வட்கானுவுக்கு வந்தார். அங்கு அவர் கன்னட முனிவர் ஒருவரை கண்டு அவர் முன் வணக்கம் செலுத்தினார். நிச்சலதாசின் விசாரண சாகரம் என்ற நூலில் வேதாந்தத்தை பற்றிய இயன்மதிப்பார்ந்த இலக்கிய படைப்பு ஒரு பகுதியை அவையோரின் முன் எடுத்து விளக்கிக் கொண்டிருந்தார். தாகூர் புறப்படுவதற்கு முனிவரிடம் விடைபெறும் போது அவர், நீ இந்த புத்தகத்தை கற்க வேண்டும், அங்ஙனம் செய்வாயாகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளை நிமித்தமாக நீ வடக்கே செல்லும் போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய முனிவரை காண்பாய். அவர் உனக்கு நல்ல எதிர்காலத்திற்கு உரிய வழியை காண்பிப்பார். உனது மனதுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழச் செய்வார் என்று கூறினார்.
பின்னர் அவர் ஜூனருக்கு மாற்றப்பட்டார். நானேகாட் என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்ல வேண்டியதாயிருந்தது. மலைத்தொடர் மிகவும் செங்குத்தானதாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது. அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லை. எனவே மலைத்தொடரின் மீது செல்வதற்கு அவருக்கு எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று. அது அவரை மிகுந்த அசௌகரியத்திற்கும் வலிக்கும் ஏற்படுத்த உத்தியது. பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு நானா சாஹேப் சாந்தோர்கருடன் பழக்கம் ஏற்பட்டது. சாயி பாபாவை பற்றி அவரிடமிருந்து நிரம்பி கேள்விப்பட்டார். அவரை பார்க்க விரும்பினார். அடுத்த நாள் நானா சாஹேப் ஷிரடிக்கு செல்வதாக இருந்தது. போகும்போது தாகூரையும் தன்னுடன் கூட வரும்படி அழைத்தார். தாகூரால் தன்னுடன் கூட வரும்படி ஆனால் அவர்கள் செல்ல இயலவில்லை. ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானேவில் சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தது. எனவே நானா சாஹேப் தனியாக சென்றார். தாகூர் தானேவுக்கு சென்றார். ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது. பின்னர் அவர் தாம் நானா சாஹேபுடன் செல்லாததற்கு பச்சாத்தப்பட்டார். எனினும் அவர் ஷிரடிக்கு சென்றார். அங்கு சென்றபோது அதற்கு முதல் தினமே நானா சாஹேப் ஷிரடியை விட்டு சென்றதாக அறிந்திருந்தார். அவ்விடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்துச் சென்றார்கள். அவரை பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் வீழ்ந்து வணங்கினார். அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது. அவர் உடம்பு புல்லரித்தது. சிறிது நேரத்திற்கு பின்னர் எங்கும் நிறை பேரறிவாளராகிய பாபா அவரை நோக்கி, இவ்விடத்தினுடைய வழியானது கன்னட தேச முனிவரான அப்பாவின் உபதேசங்களைப் போன்றோ நானே காட்டின் எருமை சவாரியை போன்றோ அவ்வளவு எளிதானது அன்று. இவ்வாத்மீக வழியில் அது மிகவும் கடினமானதாகையால் நீர் உமது மிகச்சிறந்த முயற்சியை கை கொள்ளுதல் அவசியமாகும் என்று கூறினார். தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளஞ்செறிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்ட தாகூர் ஆனந்த களிப்பில் மூழ்கினார். கன்னட தேச முனிவரின் மொழிகள் உண்மையானதாய் தெரிந்து கொண்டார். பின்னர் அவர் தனது இரு கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னியை பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார். பின்னர் பாபா கூறினார், அப்பா உன்னிடம் சொன்னது சரியாதானே. ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். வெறும் கல்வியினால் பயன் ஏதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெற்றியில் நிற்றல் வேண்டும். இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை. குருவின் அனுகிரகமின்றியும் ஆத்மானுபூதியின்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பால் பயன் இல்லை. விசாரண சாகரம் என்ற நூலின் கோட்பாட்டியல் பகுதி தாகூரினால் படிக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஷிரடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது. பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ்வுண்மையை பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ்வுண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கிறது. புனேவை சேர்ந்த ஆனந்தராவ் டாண்டர்கர் என்னும் பெருந்தகை ஒருவர் பாபாவை காண விரும்பினார். அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின. மிகவும் ஆனந்தமடைந்தார். பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு பாபாவிடம், நான் ஏராளமாக படித்திருக்கிறேன். வேதங்கள், வேதாந்தங்கள், உபனிஷதங்கள் இவைகளை பயின்றும் புராணங்களை கேட்டும் இருக்கிறேன். என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை.
எனவே எனது கல்வியறிவு யாவும் பயனற்றவை என நினைக்கிறேன். எளிய ஒன்றும் அறியாத பக்தியும் உள்ள மக்கள் என்னை விட சிறந்தவர்கள். மனம் அடங்கினாலன்றி எந்த நூலறிவும் பயனில்லை. தங்கள் திருநோக்கினாலும் விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவோ மக்களுக்கு மனம் சாந்தி வழங்குகிறீர்கள் என்று நான் பலரிடம் இருந்து கேட்டிருக்கிறேன். எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன். தயவு செய்து என் மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்று கூறினார். இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவக கதை சொன்னார். ஒரு முறை ஒரு வணிகன் இவ்விடம் வந்தான். அவன் முன்னால் ஒரு குதிரை லத்தி இட்டது, சாணம் இட்டது, ஒன்பது உருண்டை சாணம். வணிகன் மனமார்ந்த அக்கறையுடன் தனது வேட்டியின் முனையில் விரித்து அந்த ஒன்பது உருண்டைகளையும் அதில் சேகரித்தான். அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை அடைந்தான். பாண்டங்கனுக்கு கதையின் உட்பொருள் விளங்கவில்லை. எனவே அவர் கணேஷ் தாமோதரர் என்கிற தாத்தா கேல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன பொருள் கொள்கிறார் என்று கேட்டார். அவர் எனக்கும் பாபா பொருள் கொள்வது சொல்லுவது அனைத்தும் தெரியாது என்றாலும் அவருடைய தெய்வீக அகத்துண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன். குதிரையே கடவுளின் அருள். வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள். அவையாவன: மரணம், கீர்த்தனை, ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனை, நமஸ்காரம், தாஸ்யா, சகயத்வா, ஆத்ம நிவேதனம். கேட்டல், வேண்டுதல், நினைவுறுத்திக் கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல். இவைகள் பக்தியின் ஒன்பது விதங்கள். இவைகளில் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட்டால் பரமாத்மாவாகிய ஹரி மகிழ்வெய்தி பக்தனின் வீட்டில் தாமே தவம், யோக பயிற்சி, வேத பாராயணம் அவைகளின் வியாக்கியான பயிற்சி ஆகியவையாலும் பக்தியுடன் சேர்ந்திராலன்றி முழுவதுமாக பயனற்றவையே ஆகும். வேத ஞானம் அல்லது பெரும் ஞானி என்ற புகழ், வெறும் சம்பிரதாயமான பஜனை இவற்றால் பயனில்லை. அன்பான பக்தியே தேவைப்படுவதாகும். வணிகனை போன்றோ அல்லது உண்மையை தேடும் ஒருவனை போன்றோ உங்களை கருதி கொள்ளுங்கள். ஒன்பது வகை பக்தியை விடுவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதை போன்ற கவலையுடனும் ஆர்வத்துடனும் இருங்கள். அப்போது நீங்கள் நிலையுறுத்தியதையும் மனசாந்தியையும் எய்துவீர்கள். அடுத்த நாள் பாண்டங்கர் பாபாவை வணங்கச் சென்றபோது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தீரா என கேட்டார். அதற்கு அவர் தான் ஒரு எளியவன் ஆகியிருப்பதால் பாபா அவனுக்கு முதலில் அருள் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் அவைகளை எளிதாக சேர்க்கலாம் என்றும் தெரிவித்தார். அதன் பின் பாபா அவரை ஆசீர்வதித்து அவர் மன அமைதியும் நன்மையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார். இதை கேட்டு பாண்டங்கர் அளவு கடந்த இன்பமும் மகிழ்ச்சியும் அடைந்தார். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் மக்களை திருத்துவதையும் சரியான பாதையில் அவர்களை நெறிப்படுத்துவதையும் காட்டும் சிறுகதை ஒன்றினை கூறி இவ்வத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை பண்டரிபுரத்தில் இருந்து ஒரு வக்கீல் ஷிரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார். சாயிபாபாவை கண்டார். அவர் தம் பாதத்தடியில் வீழ்ந்தார். கேட்காமலேயே சிறிது தட்சணை அளித்தார். ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வம் உள்ளவராய் இருந்தார். பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி, மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள், தட்சணையை அளிக்கிறார்கள், ஆனால் அந்தரங்கமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள். இது அற்புதமாக இல்லையா?
என்று கூறினார். இக்குள்ளாய் வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது. ஒருவருக்கும் இக்குறிப்பு விளங்கவில்லை. வக்கீல் இதை கிரகித்தார். ஆனால் அவர் அமைதியாய் இருந்தார். அவர் வாதாவுக்கு திரும்பிய போது வக்கீல் காகா சாஹிப் தீட்சித்திடம் சொன்னதாவது, பாபா குறிப்பிட்டது சரிநுட்பமாக உண்மையே. இக்கணை என்மேலே எய்தப்பட்டது. அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நாம் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்ற எனக்குரிய குறிப்பே ஆகும். பண்டரிபுரத்தின் முன்சீப் அல்லது சப் ஜட்ஜ் தமது உடல்நல முன்னேற்றத்தை முன்னிட்டு இவ்விடம் வந்து தங்கியிருந்த போது பண்டரிபுரத்தின் வக்கீல்கள் அறையில் இந்த விஷயத்தை பற்றி விவாதம் நடந்தது. துன்புற்று வந்த நோய்கள் யாவும் சாயிபாபாவின் பின்னால் போவதால் மட்டுமே மருந்துகள் இன்றி குணப்படுத்தப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும், சப்ஜட்ஜை போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா என்றும் சொல்லப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டது. அதாவது மறைமுகமாக சாயிபாபா அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறை கூறப்பட்டார். நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன். இப்போது சாயிபாபா எனது ஒழுங்கீனத்தை எடுத்து காட்டினார். இது எனக்குரிய கண்டனமாகாது, ஆனால் ஒரு சகாயமாகும், ஒரு உபதேசமாகும். அதாவது நான் பிறரை தூற்றுவது, துஷ்பிரசாரம் செய்வது இவற்றில் தன்னிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும், அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும். ஷிரடி பண்டரிபுரத்திலிருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது. எனினும் அங்குள்ள பார் அறையில் என்ன நிகழ்கிறது என்பதை பாபா தனது எங்கும் நிறை பேரறிவால் அறிந்திருக்கிறார். இடையில் உள்ள இடங்கள், ஆறுகள், காடுகள், மலைகள் யாவும் அவர் தம் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்வன அல்ல. அவர் எல்லோருடைய இதயங்களிலும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று. அண்மையிலோ சேய்மையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகலொளியை போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் சாயிபாபாவின் எங்கும் நிறை கொண்ட பார்வையில் நின்று தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் தேவையில்லாமல் மற்றவர்களை குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் தம் கெட்ட குணம் முழுவதுமாக மறைந்து நல்ல வழிக்கு திருப்பப்பட்டார். இக்கதை வக்கீலுக்கே என்றாலும் அனைவரும் இது பொருவது பொருந்துவதே ஆகும். அனைவருக்கும் இந்நியதியை உள்ளத்தில் கொண்டு அதனால் வரும் பயனை அடைய வேண்டும். சாயிபாபாவின் பெருமை ஆழங்காண இயலாதது. அவர் உடாரே அவர் தம் அற்புதமான லீலைகளுமாகும். அவர் தம் வாழ்க்கையும் அங்ஙனமே ஆகும். ஏனெனில் அவரே பரபிரம்மம் அவதாரம் ஆவார். அத்தியாயம் இருபத்தொன்று இங்கு முடிவடைகிறது. ஸ்ரீ சாயியை வணங்கி அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.